ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த சந்தையில் உள்ள அம்மா அப்பாவை தான். ஆஸ்திரேலிய சகோதரி சார்பாக தான் வழக்கம் போல் சாப்பாடு செலவுக்கு நம்ம உதவ வந்திருக்கோம். சகோதரி ஒவ்வொரு மாதமும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு நம்ம பண்ணுறோம் அதை. நம்ம இன்னைக்கு ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த சந்தையில் உள்ள அம்மா அப்பாவை தான். ஆஸ்திரேலிய சகோதரி சார்பாக தான் வழக்கம் போல் சாப்பாடு செலவுக்கு நம்ம உதவ வந்திருக்கோம். சகோதரி ஒவ்வொரு மாதமும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு நம்ம பண்ணுறோம் அதை. எப்படி இருக்கீங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும்?
நீட்டா இருக்கிற சாமி. நீ சாமி தங்கம் நீ இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு குறையில சாமி.
சரி, ஆஸ்திரேலியா நாட்டுல இருந்து சகோதரி தான் வழக்கம் போல சாப்பாட்டுக்காக உதவி இருக்கிறாங்க.
என் பிள்ளை சாமி ஆஸ்திரியா பொண்ணு நல்லா இருக்கணும் சாமி. புள்ள ஒட்டியோட வீட்டுக்காரரோட அருமையா இருக்கணும். தங்கமாக அந்த சாமி குழந்தை குட்டியோட அருமையா இருக்கணும் தங்கம்.
திடீர்னு உடம்புக்கு என்ன ஆச்சுங்கப்பா?
காட்டுக்காரி ஆ சாமி.
மழையில நனைஞ்சிட்டீங்களா? தொடர்ந்து பாத்தீங்கன்னா பத்து நாளும் நல்ல மழை.
இல்ல சாமி, அங்க படுத்திருந்தோமா இங்க வர்றதுக்குள்ள நனைஞ்சு போயிட்டு முந்தா நேரத்துங்க நாலு நாளைக்கு இல்லை.
ம் ம் பயங்கரமான காத்து, பயங்கரமான. இப்ப கூட நல்ல மழை வரப்போகுது.
இன்னும் மழை வருங்க, இன்னும் அதுல போய் படுத்துக்குவோம்
பயங்கரமான காத்து, நல்ல மழை வரும் போல இருக்கு. இப்ப எங்க தங்குவீங்க?
சாமி. அந்த கட்டடத்துல படுத்துக்குவோம், அதுல படுத்துக்குவோம், இதுல ஒரு தண்ணி வந்துடும், அங்க படுத்துக்குவோம் சாமி.
அந்த கட்டடத்துக்குள்ள போயிருவீங்களா? சரி சரி சரி. ஆஸ்திரேலியா ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கு எந்த பால்ட்டும் இல்லை சாமி.
ஆஹ் நீங்க ஹாப்பியா இருக்கணும். கடவுள் உங்களுக்கு நிறைய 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 ஆசீர்வாதங்களை கொடுக்கணும்.
அவளையா பண்ணி தங்க நல்லா இருக்கும். பேரன் கூட்டியாடோ எங்க மருமகன் நல்லா பழக்கிட்டு நல்லா எங்க காப்பாத்து தெய்வம் நீ
சாப்பாடு கொடுக்கறது ஆ
தெய்வம்.
ஏன்னா அம்மாக்கு கண்ணு மட்டும்தான் தெரியல. ஆனா கண்ணு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா இந்நேரம் வந்துட்டு அப்பாவை நல்லபடியா காப்பாத்தி இது பண்ணிடுவாங்க. ஒரு நேரத்துல ரெண்டு பேருமே நல்லா வாழ்ந்தவங்க. ஆஹ் பம்பாய் மிட்டாயாமா, பம்பாய் மிட்டாய் செஞ்சு வியாபாரம் பண்ணி ஆஹ் நல்லா சம்பாதிச்சிருக்கிறாங்க.
அம்மா முட்டை
இன்னைக்கு அவங்களோட நிலைமை இந்த மாதிரி பிள்ளைகளால ஆயிடுச்சு.
அவன் எங்கிருந்தா நல்லா இருக்கும் சாமி. வந்து மாசம் மாசம் எங்களுக்கு பணம் கொடுத்து நல்லா இருக்கும். தெய்வம் நல்லா குடும்பத்தார் நல்லா இருக்கும். வேற குட்டிக்காரர் நல்லா இருக்கும். மறுக்கும் மருமனா நல்லா பழைக்க வேணும். என் தெய்வம் காப்பாத்து தெய்வம்.
சரி ஓகே, நான் அம்மா அப்பாவுக்கு நான் அமௌண்ட் கொடுத்துட்டு நான் கிளம்புறேன்.
சாமியா போய் நல்லா இருக்க வேணும் குடும்பத்தார்.
நல்லா மழை பிடிக்க போது எங்கேயாவது ஓரமா போய் உட்காந்துக்கோங்க. வழக்கம் போல வந்துட்டு நம்ம ஆவின்ல அமௌண்ட் கட்டிட்டு நம்ம கிளம்புறோம். ஆஹ் சரி, நல்லபடியா சாப்பிட்டு நல்லா இருங்க சரிங்களா? ரெண்டு பேரும் வருத்தப்படாதீங்க. ஆஹ் மாசம் மாசம் பதினஞ்சாம் தேதி ஆனா நான் உங்களை வந்து பார்க்க வந்துட்டு இருப்பேன்.
சாமி நீட்டு அப்பன்
நல்லா இல்லைங்கப்ப, நாங்களும் நல்லா இருக்கணும்.
தங்க நீட்டு பப்பன் நினைச்சாரு.
நம்மளுக்கு என்ன வேலையா இருந்தாலும் சரி, இவங்களுக்கு கரெக்டா நம்ம பதினஞ்சாம் தேதி நம்ம அமௌண்ட் கட்டணும்.
சாமி, காலையில சொன்னேன், இன்னைக்கு என் தங்கம் மறு அப்படின்னு.
நீ
நம்ம எத்தனாம் தேதி வருவோம் முத கொண்டுமே அவருக்கு தெரியும் கரெக்டா.
சாமி, காலையில தான் டீயை குடிச்சிட்டு டீ வாங்கி தர சொல்லி குடிச்சிட்டு
காலையில அப்பன் சொன்னாரு சாமி.
ம்
காலையில என் பிள்ளை பெரிய உள்ள வரும் அப்படின்னு.
வெளியூர்ல வரும் நீ பெரிய முடிய போட்டப்ப
ம் சரி சரி ஓகே.
நல்லா இருக்கு, நல்ல பேரன் குட்டியா நல்லா இருக்கும் சாமி.
கையில் நான் அமௌண்ட் கொடுத்துட்டேன். சரி வச்சுக்கோங்க. ஆ சாப்பாடு இது பார்த்துக்கோங்க.
சரி சாமி, சரி பார்த்து போங்க சாமி.
போயிட்டு வரேன் நான். இன்னும் வரேன் நான், நெக்ஸ்ட் வரேன் நான், அடுத்து வரேன்.
ஆ சரி சாமி, மழை வருது, பார்த்து போங்க.
ம் சரிங்கப்பா, ஓகே.
மழை வேறு வந்துடுமா இருக்குது.
சம்மா போயிட்டு வரேன்.
பார்த்து போடலங்க,
ஆ சரி சாமி.
ம் சரி.
அப்படியே பேரை பார்த்துக்கோ.
ம் சரி சரி சரி.
எங்கே பேரனை காணோம்?
நம்ம சரஸ்வதி அக்கா பார்க்க வந்துட்டோம். சரியான மழை, எல்லா இடங்கள்லையுமே வீடு ஃபுல்லாக ஒழுகுது. எல்லாமே ஒழுக்கல் தான். இத்தனையோண்டு இடத்துல என்ன பண்ணுவாங்களோ தெரில. எப்படிம்மா இப்போ சமைக்க போகிறீங்க?
சமைக்கிறது காத்தால சமைச்சிட்டு நீ மழையை விட்டா அப்புறம் எப்படியோ ஆக்க வேண்டியதாங்க.
ஐயோ, எல்லாமே அடுப்பு விறகு எல்லாமே நனைஞ்சிருச்சு.
வரும் மழையில் விறகு விறகெல்லாம் நனைஞ்சு ஐயோ பயங்கர கஷ்டங்க.
ரொம்ப இப்போ வரைக்குமே அவங்களுக்கு வந்துட்டு ப்ளீடிங் போயிட்டு தான் இருக்குது. இன்னும் உடம்பு வந்து சரியாகலை. நம்ம சரஸ்வதி அக்காவுக்கு மெடிக்கல் உதவி தான் ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக தான் நம்ம உதவ வந்திருக்கிறோம். ரொம்ப சந்தோஷம் சகோதரி, நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். நம்ம சந்தையில் உள்ள அம்மா அப்பாவுக்கு உதவிட்டு நான் நேராக சரஸ்வதி அக்காவை தான் பார்க்க வந்தோம். நான் வரும்போது சரியான மழை, பயங்கரமான மழை, எல்லா இடங்கள்லையும் இந்த வீடு ஒழுகுது.
அவங்க என் பிள்ளைக்கு உதவுனீங்க. எங்கள் பேர் என்ன பேருங்க?
அவங்க லாவண்யா சகோதரி நிறைய முறை உதவி இருக்கிறாங்க.
ம்
இந்த மாசமும் அக்காவோட மெடிக்கலுக்காக உதவி இருக்கிறாங்க.
லாவண்யா என் பொண்ணு, என் பிள்ளைக்கு நிறைய விஷயம் உதவி இருக்கிற, நீ நல்லா இருக்கணும் சாமி. உன் பிள்ளை குட்டியோட குடும்பத்தோட நல்லா இருக்கணும், என்ன தெரிஞ்சுமா நல்லா இருக்கணும். என் பிள்ளைக்கு இந்த அளவுக்கு உதவுறாங்க, ஏதாவது நல்லா இருக்கணும் சாமி.
ஆப்ரேஷன் பண்ணியும் இன்னும் வந்து ப்ளீடிங் போயிட்டு இருக்குது.
சாமி கண்ணு அழுகிறியா? ம் ரோடு
அது சில பேஷண்ட்டுக்கு அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மாத்திரையோட எக்ஸ்பென்சிவ் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வருது, டுவெல் தௌசண்ட் ஒவ்வொரு மாதமும்.
சிரிக்க மாட்டேன், சிரிக்க மாட்டியா? சரி சரி.
சரி அக்கா சிரிப்பே இல்லை.
சிரிப்பு இல்லை, மயங்கி போயிட்டா தண்ணி வேற தூக்கிட்டு இருந்தது.
சாப்பாடு ஊட்டினீங்களாம்மா?
ம் சாப்பாடு ஊட்டிட்டுங்க.
இப்போ நைட்டு சமைக்கிறதா என்ன பண்ண போறீங்களோ?
சாப்பாடு ஊட்டி ம் ம் நைட் சமைச்சுட்டா அது இருக்காதுங்க. ம் லாவணி அம்மாளுக்கு என் பிள்ளைக்கு உதவுனீங்களுக்கு நன்றிம்மா.
சரிம்மா, வெளிநாட்டில் ஆஸ்திரேலியா நாட்டில இருந்து தான் உதவி இருக்காங்க. நிறைய முறை அக்காவுக்கு உதவி இருக்காங்க.
நல்லா நிறைய மரம் என் பிள்ளைக்கு ஊட்டி வைக்கிறாங்க, ஞாபகம் இருக்குதுங்க.
ஞாபகம் இருக்காம்மா? நன்றி.
ம் நல்லா இருக்கணும்மா, சந்தோஷமா.
ஏன்னா ஒவ்வொரு மாசமும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து யாருக்காவது கொண்டு போய் உதவுங்க அப்படிங்கிற மாதிரி உதவிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு வருஷம் மேலே ஆயிருச்சு. ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சு.
ம்
ரெண்டு வருஷம் முடிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா மே ரெண்டரை வருஷம் ஆகுது.
ம்
அவ்வளோ பெரிய உதவி மாதம் மாதம் ஆனால் உதவிட்டு இருக்கிறாங்க.
என் பிள்ளைக்கு இத்தனை கஷ்டத்தில் கொண்டாந்து என் பிள்ளைக்கு எங்கே எங்கேருந்து வந்து என் பிள்ளைக்கு உதவுறீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்மா. நீங்கள் நன்றிம்மா. லாவண்யா பிள்ளை குட்டியோட சந்தோஷமா நல்லா இருக்கணும்மா. உனக்கு நன்றிம்மா.
Thank you sis. Medical உதவி தான் ரொம்ப எமர்ஜென்சியாக உதவ வந்தேன். உங்களோட பணம் இவங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும்.
பணம் கொடுக்கலாம்ல.
ரொம்ப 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 சந்தோஷம். சகோதரி வந்துட்டு ஐந்தாயிரம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
ம்
Five thousand. Thank you sis, thank you so much.
எல்லாம் நான் தான் பண்ணிக்கிறேன் சாமி. நாம் கஷ்டம் கஷ்டப்பட்டாலும் போச்சான்னு என் பிள்ளைய ஒரு நாளைக்கு ரெண்டு விஷயம் தான் துணி மாற்றி கட்டி விட்டு கஷ்டப்பட்டு
எவ்வளோ பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. கொன்னுரு, எதுக்கு இந்த மாதிரி வச்சிருக்கிற இந்த மாதிரி பிள்ளைய, நாங்க கூட மருந்து வாங்கிட்டு வந்து தரோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா பெத்த மனசு அது கேக்குமா?
கோக்கு கேட்கலிங்க. நாம செத்தாலும் அந்த பிள்ளை குறை செய்யக்கூடாதுன்ட்டு நம்ம பார்த்துட்டு ஏதோ நீங்களும் உதவுறீங்க சாமி, எனக்கு அதே போதும். கேட்கறதெல்லாம் கொடுக்குறீங்க.
சொல்றவங்க பாருங்களேன், அஞ்சு பைசா உதவுறதுக்கு சொந்தக்காரங்க இல்ல, ஆஹ் குறை சொல்றதுக்கு தாம்மா இருப்பாங்க.
கொல்றதுக்கு தான் ஏற்பாடு பண்றேன்.
இந்த சொந்த பந்தங்களே இப்படிதான்.
இதை வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க, இதை வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க, மருந்து ஊற்றி கொண்டு போடுங்களா? ஆனா ஒண்ணு
பத்து மாசம் சுமந்து அதை பண்ண முடியுமாமா?
எத்தனை விஷயம் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்க சொல்லிக்கிறாங்க. ஒரு ஒண்ணுக்கு இருந்துட்டு வரதுக்குள்ள ஒரு ஊசி போட்டு செத்து போயிரு, ஒரு நாளைக்கு அழுதுட்டு கம்முனுக்கலாம், அன்னாடு தன் துணிமணி என்னெல்லாம் புழிஞ்சிட்டு பிடிக்க கஷ்டப்படுற அப்படிங்கிறாங்க. ரெண்டு நாளைக்கு படுத்துட்டு உன்னை யாரெல்லாம் பார்ப்பாங்க அப்படிங்கிறாங்க. என்ன பண்றது?
பேசுறவங்க பேசிட்டு போட்டோம்மா.
அப்படியே தான் நான் நினைச்சேன்.
இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஏதாவது ஒரு ஏன் ஒரு பண்ணு, ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் பண்ணு, ஆஹ்
ஒரு ஆயா சொல்லுச்சுங்க, வந்து வாங்கி வச்சுக்கிறோம்ல, நான் கூட சாவறதுக்கு இந்த துளியோண்டு ஒரு மூடி சாணி கேட்டும் காட்டி விட்டேன்னு செத்து போயிரு அப்படின்னு.
அது பெரிய பாவம்மா.
அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு அதை புடிங்கி தலையை சுத்தி எரிஞ்சிட்டாங்க. அவங்களும் குடிக்கூடாது, அவங்களும் குடிக்கூடாது, நீயும் குடிக்கூடாது.
சொல்றவங்களாம் வந்து ஏதோ ஒரு சொல்றவங்க வந்து ஒரு பத்து ரூபாய் காசு கொடுத்துருப்பாங்களாமா சொல்றாங்களே. சொந்த பந்தம் ஒரு மாசத்துல ஒரு நாள் வந்து பார்த்துட்டு ஏதோ வந்து ஒரு பழம்
அஞ்சு வயசு உதவுனது இல்லைங்க. நானே ரெண்டு நாளைக்கு படுத்துட்டனால உட்காந்துட்டுனா சேர்ந்துட்டு சோறு ஊட்டுற ஒரு கஞ்சி காய்ச்சுங்க அப்படின்னு எங்க வீட்டுக்காரர் எத்தனை வச்சுக்கு வச்சு கொடுத்ததுங்க. நான் உட்காந்துட்டு பாப்பேன், பாப்பாளுக்கு எங்க அப்பா கூட ஊட்ட முடியாது, நான் ஊட்டி விட்டாதான் நிம்பா கோணமானமா.
சொந்தக்காரங்க வந்து பார்க்க மாட்டாங்க.
ஆனா ஒண்ணு சொல்லக்கூடாது, சொல்லிட்டா சோறே தங்க மாட்டான். ஓ
எல்லாம் தெரியுது, எல்லா விஷயமும் சரஸ்வதி அக்காவுக்கு தெரியுது.
ஆஹ் எல்லாம் சொன்னாலும் புரிஞ்சுக்குவாங்க.
பண்றேங்க.
ம் நான் அவங்களுக்கு அவங்க எங்க எங்கேயோ இருந்து வந்து என் பிள்ளைக்கு உதவுறாங்க. ஊர் சனம் கூட எனக்கு சொந்த பந்தம் யாருமே அஞ்சு பைசா கொண்டாந்து இந்த பிள்ளை பார்க்கலாம் பண்ணலாம், ஒரு உடம்பு சரியில்லைன்னு ஒரு பத்து ரூபா கொடுங்க, ஒரு ரெண்டு ரூபா கொடுங்கன்னா கூட கொடுக்க மாட்டாங்க. ஏதோ நீங்க எங்கே எங்கே இருந்து வந்து என் பிள்ளைக்கு உதவுறீங்க. ஆமா நீங்க நல்லா இருக்கணும்மா, நூறு ரெண்டு வயசு ராவணியால்.
அஞ்சு மாதம் அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்க. ஆ செலவுக்கு வச்சுக்கோங்க.
சரி சரி ம் சரி சரி.
மாத்திரை வாங்கி கொடுங்க. எதுவாக இருந்தாலும் கூப்பிடுங்க, சரிங்களாம்மா?